ஹலோ மக்களே, சின்ன மருமகள் டுடே எபிசோட் பயங்கர யோசனை இருக்காங்க காவியா. ஏன்னா காவியாவால் எதையுமே நினச்சி பார்க்க முடியல. அவங்க பண்ண அசிங்கமும் அவமானம் மட்டும்தான் ஞாபகம் வருது. ஏன்னா அவங்க கல்யாணம் பண்ணிக்க போறவங்க இந்த அளவுக்கு கேவலமானவங்களா இருப்பாங்கன்ட்டு நினச்சி கூட பார்க்கல. இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்காங்கன்றதை யோசிச்சு யோசிச்சு ரொம்ப கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க காவியா. அப்புறமா வெளியே உட்காந்து வேர்க்கடலையே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க தாமரையும் அவங்களுடைய அம்மாவும். அப்போ ரொம்ப சந்தோஷமா ஈஸ்வரி உங்களை பேசிட்டு வருவாங்க, பார்லருக்கு இவ்வளோ ஆச்சு அவ்வளோ ஆச்சுன்ட்டு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் பார்லருக்கு இவ்வளோலாம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு பேசிட்டு இருப்பாங்க. இவங்க தேவையில்லாத பேசிட்டு இருக்காங்க. உடனே வந்து ஐஸ்வர்யா நீ உள்ள போமான்றாங்க. என்னாச்சு, நீ உள்ள போ, கொஞ்சம் வேலை இருக்கு, நாங்கள் பேசிட்டு வரோன்றாங்க. அப்படியே சரி ஓகேன்றாங்க. மதனி என்னாச்சு உங்களுக்கு, ஏன் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்றாங்க. நாங்கள் பார்லருக்கு போயிட்டு வரது உங்களுக்கு பிடிக்கலையா, இப்படியெல்லாம் இடக்க முடுக்கா பேசிட்டு இருக்கீங்கன்றாங்க. நடக்கிறதே இடக்க முடுக்கா தான் இருக்க போகுது, நான் பேசுறது என்ன பெரிய வித்தியாசமா என்னன்றாங்க. எனக்கு புரியல என்ன ஆச்சுன்றாங்க. முதல்ல இந்த கல்யாணம் நடக்குமான்னு கூட தெரியல, நீங்க என்னடானா கல்யாணம் நடக்கும் அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்றாங்க. போதும் நிப்பாட்டுங்க அம்மாச்சி, என்ன பேசிட்டு இருக்கீங்க, கல்யாணம் நடக்காது அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, கல்யாணம் நடக்காதாச்சுன்றாங்க. அப்படியா, உங்க போஸ் என்ன வேலை பண்ணான்னு தெரியுமா, உங்க ரூம்ல போயிட்டு பாருங்க, பெரிய இன்ப அதிர்ச்சியே காத்துட்டு இருக்கு. என்னது இன்ப அதிர்ச்சியா, ஒண்ணுமே புரியல, என்ன சொல்றீங்க நீங்கன்றாங்க. ஆமா இருக்கிறதால சொல்ல முடியும்ன்றாங்க. நீங்க ரூமுக்கு போயிட்டு பாருங்க, அப்புறம் உங்களுக்கே புரியும்னுவாங்க. ஈஸ்வரிக்கும் அவங்களுடைய பொண்ணுக்கும் ஒண்ணுமே புரியல. அப்புறம் உள்ள போயிட்டு போஸ் கிட்ட கேக்குறாங்க, அம்மா அது வந்து என்னடா ஆச்சு, தாமரை அவங்களுடைய அம்மா என்னென்னவோ சொல்றாங்க, என்னாச்சு அம்மா, அது வந்துட்டு நடந்துச்சு சொல்றாங்க. இல்லம்மா தாமரை கிட்ட கொஞ்சம் க்ளோஸா நெருங்கி போயிட்டேன், காவியா அதை பார்த்து டக்குன்னு ஒரு உள்ள வந்துட்டாருமான்றாங்க. கேட்ட உடனே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அப்போ அவங்களுடைய செப்பலை எடுத்து அவங்களுடைய பையனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க, செருப்பாலே அடிக்கிறாங்க. அப்புறம் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அம்மா அம்மான்றாங்க. உன்னை என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலடான்ட்டு போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. அம்மா சாரிம்மான்றாங்க. என்னடா பண்றதெல்லாம் பண்ணிட்டு சாரி வேற கேட்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப எமோஷ்னலா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லம்மா அது வந்து டே எவ்வளவு பெரிய கேவலமான அசிங்கமான காரியம் பண்ணியிருக்கேன்னுவாங்க. உடனே காவியா கால் பண்ணி பேசுறாங்க. ஆனா காவியா பார்த்தீங்கன்னா திட்டிட்டு ஃபோன் வச்சிருவாங்க. இந்த கல்யாணம் நடக்காது, என் அப்பா கிட்ட என்ன சொல்ல தான் போறேன்றாங்க. ப்ளீஸ்மா அப்படி மட்டும் பண்ணிடாதம்மான்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. நீங்க சொல்றதெல்லாம் என்னால் ஒரு நிமிஷம் கூட காது கொடுத்து கேட்க முடியாது. எவ்வளோ கேவலமான காரியத்தை உங்க புள்ள பண்ணியிருக்கா, உங்க பிள்ளைங்க வேற இதெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்றீங்களா, ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமா திட்டிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. அப்புறம் ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்றாங்க. ஏன்டா இப்படி பண்ண, இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டு வந்துட்டேடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பயங்கர யோசனையில் இருக்காங்க சேது. எங்க வீட்டில் இப்படியெல்லாம் நகத்தை கடிச்சிட்டு இருக்கக்கூடாதுங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புன்றாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்கன்னு இந்த மாதிரி வந்து உன்னை அடிச்சுட்டு அந்த மருந்தை எடுத்துட்டு வந்தது கண்டிப்பா போஸ் தான்றாங்க. ஆனா அது ஆதாரத்தோடு நிரூபிச்சாதான் எல்லாரும் நம்புவாங்கன்னுவாங்க. எனக்கு ஒரு கஷ்டம் இல்லை ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னா கூட நான் கடவுள்கிட்ட தான் கேட்பேன். ஏன்னா தாமரை நீங்க கல்யாணம் பண்ணிக்க இருக்கும் போதும் நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டும் போது தான் எனக்கு உதவி செஞ்சாங்க. அந்த மாதிரி நீங்களும் கடவுள்கிட்ட கேளுங்க, கண்டிப்பா நம்மளுக்கான உதவி தேடி வரும்ன்றாங்க. உண்மையாக சொல்றேன், உண்மையாக தாங்க சொல்றேன், கடவுள்கிட்ட நீங்க நம்பி கேளுங்க, கண்டிப்பா நம்ம நினைச்சது நடக்கணுவாங்க.
சரி நீ சொல்றதுனால நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தீங்கன்னா போஸுமே வந்து வீட்டுக்குள்ளார பூஜை ரூம்ல வந்து இந்த மாதிரி கடவுளே நான் உங்ககிட்ட தான் வந்து சில விஷயங்களை பேசணும். போஸ் வந்து அந்த மருந்தை எடுத்துட்டு வந்தான், ஆனால் வந்து அவன் எடுத்துட்டு வரல, Tamil செல்வி எடுத்துட்டு வந்தா போய் சொல்லி இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு வேடிக்கிறது எல்லாம் ஐஸ்வர்யா கேட்டுடுறாங்க. கேட்டு ஷோக் ஆகுறாங்க. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.